கீழே இருக்கின்ற படத்தை வைத்து இது என்ன ஊர் அப்படின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் சொல்லி படம் போட்ட உடனே இந்நேரம் எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சிங்களா? மிக சுலபம்னு நினைக்கிறேன்ல, இந்நேரம் எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் ஈரோடு. இந்த ஊர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஐயோ, என்னப்பா ஆச்சு அவருக்கு? வண்டியில் போய் எங்கே விழுந்துட்டாரா, என்ன பண்ணாருன்னு தெரியலையே பாவம். அதுவும் சாப்பிட்ற கை அடிபட்டிருக்கு, என்ன பண்ண போகிறாரோ. இங்கே என்னடான்னு பார்த்தீங்கன்னா பல வகையான காய்கறிகள், பழங்கள் அனைத்தும் உள்ளது. இது இரண்டையும் இணைச்சு பாருங்க, ஒரு நல்ல ஊர் கிடைக்கும். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கோயம்புத்தூர்.